ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அதைத்தான் திரு அண்ணாமலை அவர்களும் சுட்டி காட்டியிருக்காரு. கல்விக்கூடங்களில் அரசியல் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய ஆபத்து. எவ்வளவு பிளான் பண்ணி ஒரு திட்டம் போட்டு வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. இது எவ்வளவு பிளான் போட்டு வேணும்னே வந்து ஆளுநரை அவமானப்படுத்துகிற மாதிரி திட்டம் போட்டு அந்த மாணவி செஞ்சிருக்காங்க. அதற்கு பின்னாடி இந்த திமுக இருக்காங்க, திமுகவுடைய இந்த ஈகோ சிஸ்டம் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். கல்விக்கூடங்களில் அரசியல் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு ஆபத்தான விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டாமா? மறுபடியும் வந்து கவர்னரை வைத்து ஒரு அரசியல், ஒரு நாள் கூத்து. இது எவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு புரியல. ஒவ்வொரு தடவையும் வந்து இந்த கேள்விகள் தொடர்ச்சியாக வந்து அண்ணாமலை வரைக்கும் கேட்கப்படுது. அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை விளைவிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான், அதுதான் அல்டிமேட் டார்கெட். அவங்க அதிமுக பிளஸ் அந்த பாஜக கூட்டணியிலேருந்து இன்னும் விலக ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் வந்து டார்கெட். இப்போ வரைக்கும் வந்து டெல்லி தலைமை மேலேயோ இல்லை மாநில தலைமை மேலேயோ பாஜக மேலேயோ அவருக்கு அதிருப்தின்னு சொல்லி எங்கேயாவது ஒரு வார்த்தை பேசியிருக்காரா? அப்போ இதையெல்லாம் செய்வது யார் என்று நம்மளுக்கு கிளியரா புரியுது. ஆனா இவங்க வெறும் வாயிலேயே தானே வடை சுட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து திமுக செய்யக்கூடிய அந்த ஃப்ராடுத்தனம் தான் வந்து நம்ம திரும்ப திரும்ப அவங்கள விமர்சனம் செய்ய வேண்டியதா இருக்கு. இந்த தமிழக ஊடகங்களை மொத்தமா வந்து திமுக கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க, அதுதான் உண்மை. அப்போ உங்களுக்கு துப்புரவு தொழிலாளர்கள் அந்த போராட்டத்தையும் வந்து மடைமாத்தியாச்சு, பிளஸ் இவங்களுடைய அஜெண்டா பாஜகவுக்கு எதிரான ஒரு நெரேட்டிவையும் செட் பண்ணியாச்சு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். இவங்களை வந்து வச்சுக்கிட்டு திமுக என்ன வேணாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. இங்கே ஸ்டாலின் அப்படிங்கிறவர்லாம் வெறும் முகம் மட்டும்தான். அவர் வந்து அந்த டீம் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குறாரு, அவ்வளோதான்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
நெல்லையில மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கையால் அந்த பட்டத்தை வாங்க மறுத்து ஒரு மாணவி, அங்கே படித்த மாணவி செய்த செயலானது இன்று தமிழகம் முழுக்க பெரிய பரபரப்பை உண்டாக்கி இருக்கிறது, விவாத பொருளாக மாறி இருக்கிறது. தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் இவர் வந்து எதிராக இருப்பதனால இவர் கையில் நான் வாங்க மறுத்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, தமிழகம் முழுவதும் பரபரப்பாக விவாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி, அது ஏன் நடக்குது அப்படிங்கிறதுல தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இருக்குது. இப்போது ஆளுநர் அந்த பல்கலைக்கழகத்தில் போயிட்டு பட்டமளிக்க போகிறாரு அப்படிங்கிறது இந்த நியூஸ் வர வரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு தெரியும்? நான் வந்து எனக்கு வந்து ஆளுநருடைய நியூஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல. அவர் எங்கே போகிறாரு எங்கே வராருன்னு தெரியறதில்ல. ஆளுநரை பற்றி பெருசாக வந்து எந்த விதமான செய்தி ஊடகங்களும் வந்து செய்திகள் வெளியிடுறதில்லை. ஆனால் இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு பிளான் பண்ணி ஒரு திட்டம் போட்டு வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். முதல்ல ஆளுநர் அங்கே வராரு. இந்த மாணவி, அதாவது இந்த மாணவி என்று சொல்லக்கூடிய கூடிய அந்த நபர் வந்து அங்கே தான் படிக்கிறாங்க. அவங்க வந்து இன்றைக்கி பட்டம் வாங்க போகிறாங்க அப்படிங்கிற போது அவங்க திமுகவை சேர்ந்தவர் அப்படிங்கிற தகவல் நம்மளுக்கு வெளியாகிருக்கு. திமுகவை சேர்ந்த நகர செயலாளர் அவர்களுடைய மனைவி தான் வந்து இந்த மாணவி, ஜீன் ஜோசப் என்று அழைக்கக்கூடிய இந்த மாணவி. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, பக்காவாக பிளான் பண்ணுறாங்க. ஆளுநர் அங்கே வராரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு, இவங்க அங்கே பட்டம் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு சென்சேஷனை கிரியேட் பண்ணணும், இப்போ அதன் மூலமாக வந்து ஒரு அரசியலை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இதோடைய திட்டம். அப்போ இது வந்து ஒரு நகர செயலாளராக இருக்கார் அப்படிங்கிற போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இது வந்து ஒரு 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 மேலிடத்துக்கு கொண்டு போனால், இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த திராவிடத்துடைய அந்த ஈகோ சிஸ்டம் இருக்கும், இந்த பெண் அப்படிங்கிற அந்த ஈகோ சிஸ்டம் சபரீசன் அப்படிங்கிறவர் தான் நடத்துகிறாரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ இவங்கெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை பிளான் பண்ணுறவங்க. அப்போ இந்த விஷயத்தை வந்து கொண்டு போய் இதை வந்து திட்டம் போட்டு அந்த பெண்மணி வந்து என்ன பண்ணுறாங்க, ஆளுநரை புறக்கணித்து துணைவேந்தர் கையால் வந்து அவங்க அந்த பட்டத்தை வந்து வாங்கிக்கிறாங்க. அந்த நியூஸ் வந்து அந்த நியூஸ் கிளிப்பிங் உடனடியாக வந்து எல்லா சேனல்லையும் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாத்துலேயுமே வந்து வைரல் ஆகுது. எல்லாரும் அதை பிக்கப் பண்ணுறாங்க, சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகுது. இது எல்லாமே எப்படி நடக்குது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அதை யோசிச்சிங்கன்னாவே இது எவ்வளவு பிளான் போட்டு வேணும்னே வந்து ஆளுநரை அவமானப்படுத்துகிற மாதிரி திட்டம் போட்டு அந்த மாணவி செஞ்சுருக்காங்க, அதற்கு பின்னாடி இந்த திமுக இருக்காங்க, திமுகவுடைய இந்த ஈகோ சிஸ்டம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்.
இது தொடர்பாக அண்ணாமலை அவர்களும் பல தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, கல்விக்கூடத்தில் அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான முன்னுதாரணம்ங்க. இப்போது இந்த பெண்மணிக்கு வந்து ஆளுநர் அவர்களை வந்து பிடிக்கலை, ப்ளஸ் பாஜகவை பிடிக்கலை, பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை பிடிக்கலை அப்படிங்கிறதுக்காக இந்த பெண்மணி வந்து அவரை புறக்கணிச்சிட்டாங்க. சரி, இதே மாதிரி நாளைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அல்லது துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் அல்லது பள்ளி கல்வித்துறை அன்பில் மகேஷ் அவர்கள் இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு மேடையில் மாணவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஒரு சா சான்றிதழ் கொடுக்கும்போது அங்கே வரக்கூடிய ஒரு மாணவரோ அல்லது ஒரு மாணவியோ முதலமைச்சரையோ இல்லை துணை முதலமைச்சரையோ புறக்கணிச்சா என்ன ஆகும்? அப்போ இது வந்து கல்விக்கூடங்களில் அரசியல் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு ஆபத்தான விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க வேண்டாமா? இதை வந்து ஒரு வெற்று விளம்பரத்துக்காக இவங்க செய்கிறாங்க, இன்னைக்கு ஒரு நாளை ஓட்டணுங்கிறதுக்காக திமுக இப்படியெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு அறம் வேண்டாமா? இவங்க இப்படி செஞ்சதுனால என்னத்தை சாதிச்சிட்டாங்க? ஒன்றுமே கிடையாது. இது இன்னைக்கு திமுகவுக்கு ஒரு ஆதரவான செய்தி. ஆர் என் ரவியை அவமானப்படுத்திட்டோம், ஆர் என் இந்த பொன் பெண்மணி வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரானவர் அப்படின்னு அவங்க ஆர் என் ரவியை அடையாளப்படுத்துகிறாங்க. அதை வந்து ஒரு செய்தியாக மாற்றிருக்காங்க. மறுபடியும் வந்து கவர்னரை வைத்து ஒரு அரசியல், ஒரு நாள் கூத்து. இது எவ்வளோ பெரிய ஆபத்தான விஷயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு புரியல. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து திமுக ஆதரவாளர்களா? பாஜக ஆதரவாளர்கள் இல்லையா? இல்லை அதிமுக ஆதரவாளர்கள் இல்லையா? நாளைக்கு இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கல்லூரி மாணவருக்கோ அல்லது ஒரு பள்ளி மாணவருக்கோ ஒரு சான்றிதழ் கொடுக்கும்போது அல்லது வந்து ஏதோ ஒரு பரிசு பாராட்டி வாழ்த்து தெரிவிக்கும் போது அந்த மாணவர் வந்து நான் ஸ்டாலின் கையால் வாங்க மாட்டேன்னு சொல்லி பக்கத்தில் போயிட்டு நான் புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு போனார் அப்படின்னா அப்போ அதுக்கு அவர் காரணம் சொல்கிறாரு, ஸ்டாலின் வந்து மதுக்கடைகளை திறந்து இங்கே டாஸ்மாக்கால் வந்து பயங்கரமான சாவுகள் நடந்துக்கிட்டு இருக்கு, இங்கே ஏகப்பட்ட பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள், அதை எதிர்ப்பு தெரிவித்து அதற்காக எதிர்ப்பு தெரிவித்து நான் ஸ்டாலின் அவர்களிடமிருந்து இந்த பாராட்டு பத்திரம் வாங்குவதை புறக்கணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுவார் ஸ்டாலின்? எவ்வளவு அபத்தமான விஷயம், எவ்வளவு அபத்தமான அரசியலை வந்து தமிழகம் முன்னெடுத்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அதைத்தான் திரு அண்ணாமலை அவர்களும் சுட்டி காட்டியிருக்காரு. கல்விக்கூடங்களில் அரசியல் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய ஆபத்து.
தமிழகத்துல ஒரு புதிய ஒரு செய்தியை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து தனி கட்சி தொடங்க தயாராகி விட்டார், அண்ணாமலை அன்பு கூட்டம், தலைமையகம் டெல்லி பாரத் அப்படின்லாம் சொல்லி ஒரு லோகோலாம் போட்டு கூட தமிழக ஊடகங்கள் இந்த செய்தியை பரப்பி வருவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் தலைவர் பதவியிலேருந்து விலகினதுக்கு அப்புறமா அவரை பற்றி எத்தனை வதந்திகள் வந்துருச்சுன்னு நீங்களே கணக்கெடுத்து பாருங்கள். நம்மளே நிறைய தடவை பேசியிருக்கோம். அவர் வந்து மத்திய அமைச்சராக போகிறார், அவருக்கு வந்து தேசிய அளவில் பதவி கிடைக்க போகுது, அவர் வந்து இணை அமைச்சராக போகிறார், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களிடம் சேர்ந்து இணை அமைச்சராக போகிறார், அவர்கிட்ட பாடம் படிக்க போகிறாரு. எத்தனை நியூஸ் இவங்க பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் வந்து இந்த கேள்விகள் தொடர்ச்சியாக வந்து அண்ணாமலை வரைக்கும் கேட்கப்படுது. இங்கே வந்து ஒரு டிஸ்கஷனாக கிரியேட் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு நாள் விவாதம். அண்ணாமலை அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஒரு பக்கம், அண்ணாமலை வெறுப்பாளர்கள் ஒரு பக்கம், இதை வந்து ஒரு சைக்கிள் மாதிரி தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக பேசுவதாகவோ அல்ல அண்ணாமலைக்கு எதிராக பேசுவதாகவோ இவங்க சொல்லிக்கொண்டு இவங்க திரும்ப திரும்ப சொல்ல செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை விளைவிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அதுதான் அல்டிமேட் டார்கெட். இப்போ அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆனால் இங்கே பாஜக கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கக்கூடிய அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த கூட்டணி பிடிக்காமல் இருக்கிறவங்க அல்லது அண்ணாமலையை வந்து இப்படி ஒதுக்கிட்டாங்களே, அவரை வந்து பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற அதிருப்தியில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி செய்திகளை கேட்டால் என்ன நினைப்பாங்க? அவங்க அதிமுக ப்ளஸ் அந்த பாஜக கூட்டணியிலேருந்து இன்னும் விலக ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் வந்து டார்கெட். தொடர்ச்சியாக இந்த மாதிரி செய்திகளை வந்து அவங்க பரப்பிட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணியுடைய அந்த செல்வாக்கை குறைச்சிக்கிட்டே வரணும். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு செங்கலாக உருவணும்.
இது வந்து இந்த மாதிரி செய்தி வர்றதுனால வந்து ஓட்டு குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் குறையும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக குறையக்கூடிய ஓட்டுக்கள் தான் ஒட்டு மொத்தமாக வந்து நம்மளுக்கு ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும். இதை வந்து திட்டம் போட்டு செய்கிறாங்க அவங்க. எங்கிருந்து நியூஸ் வருது, என்ன ஆத்தென்டிகேஷன் இதுக்கு? அண்ணாமலை எங்கே சொன்னார் இந்த மாதிரி? இப்போ வரைக்கும் வந்து டெல்லி தலைமை மேலேயோ இல்லை மாநில தலைமை மேலேயோ பாஜக மேலேயோ அவருக்கு அதிருப்தின்னு சொல்லி எங்கேயாவது ஒரு வார்த்தை பேசியிருக்காரா? அவர் பாட்டுக்கு அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஊடகங்கள் எவ்வளவு திட்டமிட்டு இந்த காரியங்களை எல்லாம் செய்கிறாங்க. ஏன் இந்த மாதிரியான வதந்திகள் வந்து திமுகவை பற்றி வரமாட்டேங்குது? திமுக கூட்டணிக்குள்ள குழப்பம், விசிகா வந்து இப்போ வெளியில் போக போகிறாங்க, விசிகாவுக்கு வந்து சீட்டு குறையுது, அதனால் வந்து அவர் அதிருப்தியில் இருக்காரு, காங்கிரஸ் கட்சி வந்து விஜயோட பேச்சுவார்த்தை நடத்துது. ஏன் இப்படியெல்லாம் வந்து செய்திகள் வரமாட்டேங்குது? ஏன் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை பற்றியும் பாமக பற்றியும் அண்ணாமலை பற்றியும் விஜய் பற்றியும் இதை இவங்களை பற்றி மட்டுமே ஊடகங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்களே ஏன்? அப்போ இதையெல்லாம் செய்வது யார் என்று நம்மளுக்கு கிளியராக புரியுது. இதற்கு வந்து பாஜகவினர் இதை பற்றி பேசக்கூடாது, இதற்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரியான வதந்திகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அதை பற்றி பேசுவது, அதை பற்றி விவாதம் செய்வது என்று ஆரம்பித்தால் அவங்க திரும்ப திரும்ப இதே மாதிரியான வதந்திகளை கிளப்பிட்டே இருப்பாங்க. ஒரு சைக்கிள் மாதிரி மாதத்துக்கு ஒன்று. போன மாதம் வந்து அவருக்கு டெல்லியில் வந்து பதவி கொடுக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க. அதற்கு முன்னாடி வந்து அமைச்சராக போகிறேன்னு சொன்னாங்க. இப்போ தனி கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்குமே ஆதாரம் கிடையாது. ஆனால் நம்ம மூணையும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து முதல்ல நிறுத்தணும்.
தமிழக முதல்வர் முதலீடுகளை ஈர்க்க ஜெர்மனி, இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு செல்லவிருப்பதாக பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இங்கே ஏற்கனவே போயிட்டு வந்ததுக்கே வந்து ஒன்றும் வழியே இல்லையே. ஏற்கனவே அவர் போயிட்டு வந்ததுக்கு போயிட்டு வந்தது என்ன செஞ்சீங்க, எவ்வளோ முதலீடு வந்ததுன்னு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு எல்லாரும் இங்கே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இவங்க வெறும் வாயிலேயே தானே வடை சுட்டுட்டு இருக்காங்க. துபாய் போயிட்டு வந்தார், துபாய் போயிட்டு வந்து ஆறாயிரம் கோடி என்னமோ வந்து முதலீடு அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அதில் ஒரு ரூபா கூட வரல. அமெரிக்கா போயிட்டு வந்தார், ஸ்பெயின் போயிட்டு வந்தார், ஜப்பான் போயிட்டு வந்தார். எல்லாமே அரசு பணத்தில் தான் போயிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து இங்கே முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு நடத்துகிறாங்க. வருஷத்தில் ஒரு தடவை சென்னையில் முதலீட்டாளர்கள் மாநாட்டுன்னு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டுக்கு உலகத்திலிருந்து எல்லா நிறுவனங்களும் அங்கே வராங்க. அந்த மாநாடு நடத்தக்கூடிய நோக்கமே என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குன்னு முதலீடுகளை ஈர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த மாநாட்டுடைய நோக்கம். அது போக இப்போ தூத்துக்குடியில் பார்த்தீங்க அப்படின்னா முதலீட்டாளர்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கம்பெனிஸை வந்து சைன் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. இத்தனை பேருக்கு, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ இதையெல்லாம் தாண்டி இன்னும் போயிட்டு இங்கிலாந்துலேயும் ஜெர்மனிலையும் போய் நீங்கள் யாரை கூப்பிட போகிறீங்க? இது எல்லாமே வந்து திமுக செய்யக்கூடிய அந்த ஃப்ராடுத்தனம் தான் வந்து நம்ம திரும்ப திரும்ப அவங்கள விமர்சனம் செய்ய வேண்டியதாக இருக்குது. இவங்க அங்கே போயிட்டு ஏதோ ஒரு கம்பெனியோட வந்து ஒப்பந்தம் போடுறேன்னு நிறைய ஃபோட்டோஸை போடுவாங்க. முதல்வர் தான் வந்து விளம்பரப்பிரியர்னு நம்மளுக்கு தெரியும். அங்கே போய் வந்து கார்லேருந்து இறங்குறது, சைக்கிள் ஓட்டுறது, விமானம் ஓட்டுறது, இல்லை அவரோட மனைவியோட வந்து சுற்றி பார்க்கறது, அந்த ரோட்டில் நடக்கிறது, இப்படியெல்லாம் வந்து நிறைய ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்குவார். அது போக சரி போனது போயிட்டோம், அங்கே யாரையாவது சந்திக்கணுமேன்னு சொல்லிட்டு அங்கே வேறு ஆட்களை செட்டிங் பண்ணி அங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும். அந்த கம்பெனி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏற்கனவே தமிழ்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே அவங்களுடைய நிறுவனம் தமிழ்நாட்டில் இருக்கும். இவங்களை போய் கேட்டோம்னா, ஏங்க ஏற்கனவே இருக்கிற நிறுவனத்தை எதுக்குங்க அங்கே போய் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இல்லை இல்லை அவங்க வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க, அவங்க வந்து அந்த முதலீட்டை வந்து அதிகரிக்கிறாங்க, புதிய யூனிட்லாம் திறக்கிறாங்க, அதனால் வந்து நாங்கள் அதை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்புகிற மாதிரியே இருக்குது. இது வரைக்கும் உருப்படியாக வந்து தமிழக முதல்வர் வெளிநாடுகள் சென்று நான் இதையெல்லாம் செஞ்சுருக்கேன்னு ஒரு விஷயம் கூட இவர் சொல்லவே இல்லை. அதை சொன்னா தானே வந்து மக்களுக்கு நம்பிக்கை வரும். அப்போ எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மட்டும் இவருக்கு தெரியுது. ஏன் விமர்சனம் பண்ணுறாங்க, நம்ம இதற்காக வந்து என்ன நடவடிக்கை எடுத்தோம், இதை வந்து ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இவர் பாட்டுக்கு ஊர் சுத்த கிளம்புறாரு அப்படின்னா அப்புறம் நம்ம என்ன சொல்கிறது?
தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்களோட செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க? அதிமுக பாஜக கூட்டணிய அது குறித்து விவாதம் செய்யக்கூடிய தமிழக ஊடகங்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணியை பத்தி விமர்சனம் பண்றதில்ல. ஏன்னா காமராஜர் குறித்தே திமுக அருவருக்கத்தக்க விதத்தில் பேசியும் கூட அந்த கூட்டணி குறித்தோ அவர் பேசினது குறித்தோ எந்த விவாதமும் கிடையாது. திமுக அரசாங்கம் இங்க சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எப்படி இருக்கு, அது குறித்து பேசுவது கிடையாது. ஏற்கனவே நீங்க சொன்னது போலதான் வெளிநாடு சென்று முதலீடுகளை என்னென்ன கொண்டுட்டு வந்திருக்கிறாரு, இப்ப ஏன் போறாரு, இந்த மாதிரியான விவாதங்கள் இங்க கிடையாது. ஆனா அண்ணாமலை தனி கட்சி தொடங்க போகிறாரா, அண்ணாமலை நீக்கப்பட்டதற்கான காரணம் என்ன, இவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்க போகிறார்கள், இந்த மாதிரியான கேள்விகள் மட்டும்தான் இங்க இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? தமிழக ஊடகங்களோட போக்கு மனநிலை எப்படி இருப்பதாக பாக்குறீங்க?
இந்த தமிழக ஊடகங்களை மொத்தமாக வந்து திமுக கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க, அதுதான் உண்மை. இப்போ சமீபத்தில் கூட சென்னையில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்ததாக நான் வந்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பார்த்தேன். அந்த ஃபோட்டோ கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கேவோட ப்ரொபகண்டா டீம், பிரச்சார அணி அப்படின்னு தமிழில் சொல்லலாம். அவங்களுடைய அந்த டீமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிண்ட்டு நியூஸ் மீடியா இதுக்குன்னு வந்து தனியாக பிரிச்சிருக்காங்க. அதில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா ஹிந்து பத்திரிகை, தினகரன் பத்திரிகை, Kalaignar Sun T V, Kalaignar T V, News seven தொலைக்காட்சி, நியூஸ் எயிட்டீன் tamilnadu, plus வந்து Suryan F M, Red Giant Movies, Dawn Pictures, இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மீடியா கேட்டகரியில் வராங்க. இந்த இதில் வந்து Sun T V, Kalaignar T V, Red Giant Movies, Suryan F M, Dinakaran, அதுக்கப்புறம் இந்த டான் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து திமுகவுடைய அவங்களோட குடும்பத்தோட நிறுவனங்கள் அப்படின்னு விட்டுறலாம். ஆனால் மற்ற நிறுவனங்களை பாருங்கள், நியூஸ் செவன் தொலைக்காட்சி, நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி, ஹிந்து குழுமம், இவங்கெல்லாம் ஜூனியர் விகடன், முக்கியமாக ஜூனியர் விகடன், அதில் வந்து லோகோவோட போட்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி திமுகவுடைய ப்ரொபகண்டா டீமில் இருக்காங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அண்ணாமலை வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு நியூஸ் வந்ததுன்னு, அந்த நியூஸ் எதில் வந்தது? ஜூனியர் விகடனில். அப்போ அந்த ஜூனியர் விகடன் எங்கே இருக்கா? திமுக கூட இருக்காங்க. அப்புறம் ஏன் வந்து இவங்க நியூஸ் போட மாட்டாங்க? அதே மாதிரி இன்றைக்கி டிவி விவாதங்களில் பேசக்கூடிய நபர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர், அவங்க அவங்களுடைய அடையாளம் என்ன? அந்த விவாத நிகழ்ச்சியில் அவங்கள வந்து எப்படி அடையாளப்படுத்துவாங்கன்னா பத்திரிகையாளர்கள்னு அடையாளப்படுத்துவாங்க. ஆனால் அந்த பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருமே திமுகவோட பேர் ரோலில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த பிர பிரச்சார அணியில் இருக்காங்க, ஃபோட்டோ கூட போட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை நீங்கள் வியூவர்ஸுக்கும் காட்டுங்க. அதே மாதிரி சோஷியல் மீடியா டீம் இந்த அளவுக்கு பிரித்து மெட்டிகுலஸாக பிளான் பண்ணி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி வந்து நெரேட்டிவ் செட் பண்ணணும், அந்த நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு தான் நான் மு முதல்ல நீங்கள் அந்த இன்றைக்கி வந்து ஆளுநரை வந்து அவமான புறக்கணிச்சாங்க இல்லையா அந்த பெண்மணி, அதெல்லாமே வந்து ஒரு நெரேட்டிவ் செட்டிங். இன்றைக்கி ஒரு நாளை அதை வச்சு ஓட்டிடுவாங்க. துப்புரவு தொழிலாளர்களுடைய போராட்டம் பன்னிரெண்டு நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி வந்து அது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையுடைய முடிவு என்னன்னு தெரியல. அந்த போராட்டம் வந்து இந்த அரசாங்கத்துக்கு வந்து மிகப்பெரிய தலைவலியாக மாறி இருக்கிறது. அப்படி இருக்கிறம்போது அதை மடைமாற்றும் விதமாக இந்த பெண்மணி வந்து அந்த ஆளுநரை வந்து புறக்கணிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிற அந்த நியூஸை ஒட்டுமொத்த சேனல்ஸும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வைரலாக்குறாங்க. அப்போ உங்களுக்கு துப்புரவு தொழிலாளர்கள் அந்த போராட்டத்தையும் வந்து மடைமாற்றியாச்சு. ப்ளஸ் இவங்களுடைய அஜெண்டா பாஜகவுக்கு எதிரான ஒரு நெரேட்டிவையும் செட் பண்ணியாச்சு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். அப்போ இதையெல்லாம் எப்படி இவங்களால் செய்ய முடியுது அப்படின்னா இவங்களுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு டீம் இருக்குது. அதைத்தான் வந்து இந்த டிஎம்கே ஈகோ சிஸ்டம்னு சொல்கிறோம். இவங்க தான் வந்து திமுகவுக்கு என்ன இன்றைக்கி வந்து எவ்வளவோ மோசமான ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தாலுமே அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகாமல் மிகப்பெரிய அளவுக்கு நல்லாட்சி நடத்திட்டு இருக்கிற மாதிரியும் இங்கே வந்து மக்கள் எல்லாரும் திமுகவைத்தான் விரும்புவது போலவும் ஒரு இமேஜ் பில்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? அதை பண்ணுறது யார் அப்படின்னா இந்த ஈகோ சிஸ்டம்.
இவங்க தான் வந்து பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத அப்படியே தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவை வந்து அந்த அதிமுக பாஜக கூட்டணி உடையறதுக்கான வேலைகளையும் இவங்க தான் பண்ணுறாங்க. திமுக இப்போவே தேர்தல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. அவங்க வந்து கம்ப்ளீட்டாக ரெடியாக இருக்காங்க. நீங்கள் நாளைக்கு தேர்தல் வச்சீங்க அப்படின்னா திமுக மட்டும்தான் வந்து இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நாளைக்கு தேர்தல் அப்படின்னா இன்றைக்கி ரெடியாக இருக்கிற ஒரே கட்சி திமுக தான். அவங்களால அதை கண்டெஸ்ட் பண்ண முடியும். இன்னும் சொல்லப்போனால் என்னோடய கணிப்பு சரியாக இருந்தது அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு முன்கூட்டியே தேர்தல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை நான் அதை நான் உறுதியாக நம்புகிறேன். அது கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த ஈகோ சிஸ்டம், இந்த சப்போர்ட் சிஸ்டம், இவங்களை வந்து வச்சுக்கிட்டு திமுக என்ன வேணாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. அது வந்து இன்றைக்கி மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு. மக்களுக்கு வந்து பச்சையாக தெரியுது, இவங்க வந்து ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க, மீடியா வந்து ரொம்ப ஒருதலை பட்சமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கே தெரியுது. ஸோ அதை அதுக்கு வந்து மக்கள் பலியாகிறாங்களா, இவங்களுடைய பிரச்சாரத்துக்கு வந்து மக்கள் பலியாகிறாங்களா, மக்கள் ஏமாற போகிறாங்களா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரே கேள்வி. ஏன்னா இதில் வந்து அந்த மீடியாவையும் திருத்த முடியாது, திமுகவையும் திருத்த முடியாது. இதே மாதிரியான ஒரு செட்டப்பை வந்து இன்றைக்கி இந்தியாவில் வேறு எந்த கட்சிக்கும் கிடையாது. இன்றைக்கி இந்தியாவில் நம்பர் ஒன் கார்ப்பரேட் கட்சி எதுன்னா திமுக தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு கார்ப்பரேட் எப்படி வந்து நடத்துமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து திமுக தன்னுடைய கட்சியை நடத்திட்டு இருக்கு. இங்கே ஸ்டாலின் அப்படிங்கிறவர்லாம் வெறும் முகம் மட்டும்தான். அவர் வந்து அந்த டீம் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குறாரு, அவ்வளோதான். மற்றபடி அவரை பின்னிருந்து இயக்குவது எல்லாமே ஒரு மிகப்பெரிய டீம் இருக்குது. அவங்க தான் வந்து அவங்களை எதிர்த்து தான் நம்மெல்லாம் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். திமுக என்ற கட்சியை எதிர்த்தல்ல, திமுகவில் இருக்கிற மாவட்ட செயலாளர்களை எதிர்த்தல்ல, முதல்வர் ஸ்டாலினை எதிர்த்தல்ல, திமுக இவங்களுக்கெல்லாம் பின்னாடி இருக்கக்கூடிய நம்ம கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், அவங்களை எதிர்த்து தான் நம்மெல்லாம் இன்றைக்கி போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த போராட்டத்தில் நம்ம வந்து மக்கள் வந்து இவங்களுடைய பிரச்சாரத்தை நம்புவார்களா, ஏமாறுவார்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.